தைதார் தானல் நாரணானல் நானே ரன்னாம் தனல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னாம்.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னே நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னாம்.
தைதார் தானல் நாரணானல் நானே ரன்னாம் தனல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னாம்.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தாயை இன்றி மேலாடக்கும் மாட்டோம் அம்மா, பசி தாகமேக வாகுதனம் கேட்டோம் அம்மா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் கோவை பழம் பறித்து தாரன் தாயே பாலா, நீ கோபிக்காமல் நீ இரணா மைந்தா மைந்தா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் கோவை பழம் தின்றவுடன் தாயே தாயே எங்க குடலத்தான் பிரட்டுதம்மா தாயே தாயே.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் கோவை கனி நீ அறிந்தா பாலா பாலா, நீ கோவப்பட வேண்டாமடா சீலா சீலா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் பச்சை தண்ணி தாகமடா தாயே தாயே, எங்க நாவத்தான் விரட்டுதம்மா தாயே தாயே.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் நல்ல தண்ணி தாகமம்மா தாயே தாயே, எங்க நாவத்தான் உணத்துதம்மா தாயே தாயே.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தருவனத்துல தகோமடா தாயே தாயே, எங்க தடமும் இங்கே காணவில்லை சீலா சீலா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தானல் நானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தானல் நாரணானல் நானே ரன்னாம் தன்னல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னா.
தைதார் தானனல் நானனல் நானே ரன்னாம் தனல் நாரானல் நானே ரன்னல் நானே ரன்னாம்.
தாமேகர் தத்தித்தோம் தகதிகதாம் தாதாதையம் தையத்தோம் தை.
ஹலோ, நன்றி. இதுகாரும் கவந்தப்பாடி பெருமாம்பாளையம் பெருமாள் ஐயா அவர்களுடைய வள்ளிக்கும்மி குழுவினருடைய இந்த வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் கொங்கர் கலை பண்பாட்டு குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உங்க டீமுக்கும் அந்த 1000 ரூபாய் சிறப்பு பரிசு.